வணக்கம். இயற்கை மருத்துவத்தில் உங்களாக இருக்கிறேன். நம்ம இந்த இயற்கை மருத்துவத்தில் பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, பெண்களுக்கு உண்டான பிரச்சனைகள். அதாவது இந்த ஹார்மோன் இன்பேலன்ஸ் அப்படின்ற ஒரு ப்ராப்ளத்தினால சரியான மாதவிடாய் போகாமல் இருக்கிறவங்களுக்கும், உடல் வந்து அதிகமான பருமன் ஆகிறவங்களுக்கும் நம்ம இந்த இயற்கை மருத்துவத்தில் நல்லா தீர்வு கிடைக்குதுங்க. சரி, இதுக்கு தேவையானது என்ன அப்படின்றது பார்த்தீங்கன்னாக்கா, சதாவரி அப்படின்ற ஒரு மூலிகை தான். இந்த சதாவரியை வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம், அது எப்படி இருக்கும் அப்படின்ற இமேஜை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ இதுதாங்க சதாவரி. இது வந்து பூமிக்குள்ளே வளர்றது. இப்போ இந்த இது வந்து அதே சதாவரி தான் க்ளீன் பண்ணி சன்லைட்டில் வச்சு ட்ரை பண்ணுறதுக்காக ரெடி பண்ணி வச்சுருக்குது. சரி, இப்போ இந்த சதாவரி அப்படின்றத நம்ம எப்படி நம்ம சாப்பிடணும் அப்படின்றத பார்க்கலாம். அதாவதுங்க, டெய்லி காலையில் ஒரு டீஸ்பூன், ஒரு டேபிள் டீஸ்பூன் அப்படின்றத விட சால்ட் டீஸ்பூன் சொல்லுவோம் இல்லையா, ஒரு சின்ன டீஸ்பூன், அதாவது இந்த உப்பு டப்பாலாம் போட்டு வைக்கிற டீ டீஸ்பூன் இருக்கு பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு டீஸ்பூனை வந்து சதாவரி வாங்கி பவுடராக கிடச்சா பவுடராகவே வாங்கிக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா சதாவரி சுத்தமாகவே கிடச்சிருக்குன்னா அதை வாங்கி காய வச்சு பவுட்ரு பண்ணிக்கோங்க. ஸோ அந்த சதாவரியை பவுட்ரு பண்ண பிறகு டெய்லியும் காலையில் ஒரு ரெண்டு கிராமும் நைட்டு ரெண்டு கிராம் அளவுக்கு நாற்பத்தெட்டு நாள் நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னாக்கா இந்த மாதவிடாய் ஒழுக்கம் இல்லாமல் போகிறது, ஹார்மோன் சேஞ்சஸ்னால வந்து உடல் பருமன் ஆகிட்டு இருக்குது, இந்த கர்ப்பப்பை கோளாறு இருக்கிறவங்களுக்கு, இந்த மாதிரி இந்த பெண்களுக்கு இருக்கக்கூடிய அந்த இந்த ஹார்மோன் பேலன்ஸ்னால, ஹார்மோன் இன்பேலன்ஸாக இருக்கிறனால அதில் வரக்கூடிய அந்த ப்ராப்ளம்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப நல்லா க்யூர் ஆகுங்க. இது நீங்கள் எடுத்து சாப்பிட்ட ஒரு இருபது நாள் இருபத்தஞ்சி நாள்லேயே உங்களுக்கு வந்து இந்த மாதவிடாய் வந்து ஒழுக்கம் கரெக்டாக வந்துடும். அதே மாதிரி இந்த இன்பேலன்ஸாக இருக்கக்கூடியதுனால வந்து உடல் பருமன் ஆகுது அப்படின்றவங்களுக்கு வந்து அது வந்து ஆட்டோமேட்டிக்காக ஒரு ஒரு மாதத்துலேயே உங்களுக்கு வந்து நல்லபடியாக வந்து நார்மல் பொசிஷனுக்கு வந்துடும். ஆனால் இந்த ப்ரா இந்த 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 hormone imbalance அப்படின்றது வந்து அதிக வருஷமாக இருக்குது அப்படின்றவங்க மூணு மாத காலம், அதாவது தொண்ணூறு நாள் எடுத்துக்கிற மாதிரி வரும். இப்போ தான் எனக்கு வந்து குறிப்பி குறிப்பிட்ட கா மாதங்களாக இருக்குது அப்படின்றவங்க வந்து நாற்பத்தெட்டு நாள் எடுக்கும்போதே நல்ல தீர்வு கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லா ரிசல்ட் கிடைக்கும். வணக்கம்.